ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காணொளியின் மூலமாய் உங்களை திரும்பவும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு சவுல் உம்மை பார்த்து கேட்டவண்ணமாய் நான் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர் என்கின்ற வார்த்தையோடு நாங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் உடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளுக்காக தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள் முடிய. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள் முடிய. அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாயிருப்பான் என்றார்கள். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவிலே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்றார் என்பது. இந்த பகுதி சுவிசேஷத்துல மற்ற பகுதிகளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற சுவிசேஷங்களிலும் இந்த சம்பவம் அல்லது இந்த வார்த்தைகள் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலையும், லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் லூக்கா இதை மிகவும் அருமையாக எழுதுகிறார். லூக்கா எழுதும்போது என்ன சொல்கிறார்? நான் நாற்பத்தி ஆறு படிக்கிறேன். பின்பு தங்களில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று வாக்குவாதம் அவர்களுக்குள்ளே உண்டாயிற்று. யார்களுக்குள்ளே உண்டாயிற்று? சீஷர்களுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு வாக்குவாதம் உண்டாயிற்று. அப்போது என்ன பண்ணுகிறார் இயேசு? என்ன செய்கிறார்? ஒரு குழந்தையை தன்னிடத்தில் நிறுத்தி, இந்த குழந்தையைப் போல நீங்கள் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். யார் பெரியவனாய் இருப்பான், அல்லது பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவனாய் இருப்பான், அல்லது லூக்கால பார்த்தோம் என்றால் அவர்களுக்குள்ளே நான் பெரியவனா நீ பெரியவனா என்கின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், இந்த குழந்தையைப் போல நீங்கள் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த குழந்தையைப் போல மாறுங்கள் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஏன் அவர் தன்னை இந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் குழந்தைகளைப் போல மாற வேண்டும் என்று சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம், பார்க்க அழைக்கப்படுகிறோம். அரமிக் மொழிகளில் பார்த்தோம் என்றால் சர்வன்ட் அல்லது சிஷ்யத்துவம் அல்லது சர்வன்ட்டுக்கும் சைல்டுக்கும் என்ன பண்றது, ஒரே ஒரு ஒரே வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ குழந்தையை என்ன பண்றார் ஆண்டவர் அந்த இடத்துல கம்பேர் பண்ணுகிறார். இன்னொரு முக்கிய முக்கியமான ஒரு காரியம் பார்த்தோம் என்றால், இவர்கள் எல்லாம் யார்? தேவனுடைய தேவனுடைய ராஜ்யத்தில் இவர்கள் பெரியவர்களாக இருப்போம் என்று சொல்லி யோசித்தவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வருங்கால தலைவர்களாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற வருங்கால தலைவர்களாக இருக்கிறார்கள். அப்போது தலைவர்களிடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் குழந்தைகளைப் போல மாற வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் போன வாரத்தில் பார்த்தோம் என்றால் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ என்ன பண்ணு, என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்தால் நமக்கு பெரிய ஒரு இது கிடைக்கும் என்று சொல்லி யோசித்தார்கள். இல்லை, நீங்கள் என்னை நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னை பின்பற்றி நீங்கள் வர வேண்டும். அதே தான் பவு பேதுரு என்ன பண்ணுகிறார், கடைசியில் பார்த்தோம் என்றால் அவர் கேட்கிற ஒரு கேள்வி என்ன, ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் உம்மை பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த மத்தேயு பதினாறுல பார்த்தோம் என்றால் இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி மூன்றாவது வசனங்கள், பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூன்றாவது வசனங்கள் எல்லாவற்றிலும் நாம் பார்த்தோம் என்றால் ஆண்டவர் என்ன சொல்கிறார், நீங்கள் சீஷர்களாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு நீங்கள் என்னை பின்பற்றி வரும்போது உங்களுக்கு என்ன கிடைக்காது, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெட் ஃபுல் ஆஃப் ரோசஸ் கிடையாது, ரோஜா பூக்கள் நிறைந்த பாதைகள் கிடையாது. சீஷத்துவம் என்பது அது ஒரு கடினமான பாதை என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை சுமந்து வாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்கள் தான் அந்த அந்த சீடர்கள் என்ன பண்றாங்க, அவங்க அவங்க என்ன செய்கிறாங்க, இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன பண்றாங்க, அவங்க கேட்குறாங்க யார் பெரியவர்களாக இருப்பாங்க. அப்போ சீடர்களுடைய மனநிலைமையில எப்படி இருந்தது என்று பார்த்தோம் என்றால், பரலோக ராஜ்யம் என்றால் என்ன, பவர், பொசிஷன், ப்ராஸ்பரிட்டி என்று சொல்லி அவர்கள் யோசித்தார்கள். அதிகாரம் நம்ம கையில் இருக்கும், நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு பதவியில நாம் உட்கார் உட்கார வைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லி யோசித்தார்கள். நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் நிறைந்ததா இருக்கும் என்று சொல்லி யோசித்தார்கள். ஆனால் பரலோக ராஜ்யம் என்பது அப்படி அல்ல. பரலோக ராஜ்யம் என்பது sacrifice, sanctification and servanthood. Sacrifice, sanctification and servanthood என்று சொல்லி பார்க்கிறோம். தியாக மனப்பான்மை உடையதாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, பரிசுத்தம் உள்ளதாய் இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சீஷத்துவம் உள்ளதாய் இருக்கும் பரலோக ராஜ்யம். இதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மூன்று காரியத்தை நாம் என்ன பண்ண முடியும், இயேசு கிறிஸ்துவினிடத்துல பார்க்க முடியும். அவர் தன்னைத்தானே என்ன பண்ணுகிறார், சாக்ரிஃபைஸ் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய பரிசுத்தத்தை என்ன பண்ணுகின்றார், காத்து கொண்டுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சீஷத்துவத்தின் முன்மாதிரியாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ ஏன் இயேசு கிறிஸ்து இந்த பரலோக ராஜ்யத்தை என்ன பண்றாரு, ஒரு குழந்தைகளோடு கூட என்ன செய்கிறார், ஒப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். மூன்று காரியங்கள் நான் உங்கள் மத்தியில சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, குழந்தைகளுக்குள்ள குணநலங்கள் என்று பார்த்தோம்னா, they are depend. அவங்க என்ன பண்ணுவாங்க, முதலாவது depend and delete the mistakes. ரெண்டாவது ரெண்டு delete the mistakes fastly. மூன்றாவது பார்த்தோம்னா desire to make others happy. அவர்கள் டிபெண்டாக இருப்பாங்க. அவங்க தனியாக சார்ந்து தன் த அவங்க என்ன பண்ண பண்ணுறாங்க, நான் எல்லாவற்றையும் செய்து விடுவேன் என்று சொல்லி அவர்கள் இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன எப்படி இருப்பாங்க? ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்போ கிறிஸ்துவம் என்பது it is not கிறிஸ்துவம் என்பது not independent, கிறிஸ்தவம் என்பது இன்டர்டிபெண்ட். அப்போது நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்க தான் நம்ம என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும் என்றால் நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும் என்றால் என்ன பண்ணோம், நாம் ஒருவரை ஒருவராய் சார்ந்திருக்க அழைக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். குழந்தைகள் எப்போதும் என்ன பண்ணும், ஒருத்தரை ஒருத்தர் அவர்கள் மற்றவர்களை சார்ந்து தான் இருப்பார்கள். மற்றவர்களுடைய உதவியை சார்ந்திருப்பார்கள். மற்றவர்களிடத்தில் நாம் சார்ந்திருக்கும் போது நாம் தாழ்மையை நாம் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம், கற்றுக்கொள்கிறவா கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அப்போது பரலோக ராஜ்யம் என்பது ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்ட காரியமாக இருக்கிறது. ரெண்டாவது காரியம் பார்த்தோம் நாம் என்றால், குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, சீக்கிரத்தில் மற்றவர்களுடைய தவறுகளை என்ன பண்ணுவாங்க, மன்னிச்சுட்டு அடுத்த காரியத்தை பார்க்க போயிடுவாங்க. நீங்கள் அவங்க அப்பா அம்மா அடி அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அவர்களை கண்டிப்பார்கள். காரியங்கள் செய்யும்போது கூட கொஞ்ச நேரம் அழுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய அவர்களுடைய அவர்கள் அவங்க அப்பா அம்மா அவர்கள் செய்த காரியங்களை என்ன பண்ண மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. அதை மறந்து அது என்ன பண்ணுவாங்க, கடந்து போயிடுவாங்க. அவர்களுக்குள்ள பிட்டர்னஸ் இருக்காது. அவர்களுக்குள்ள என்ன இருக்காது, பிட்டர்னஸ் இருக்காது. அது மாத்திரமல்ல, காழ்ப்புணர்ச்சி அவர்களுக்குள்ள இருக்காது. ஒரு ஆசிரியர் சொல்லுகிறார், bitterness is like a drinking a bottle of poison and looking a next person to die. Bitterness என்பது தங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு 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 பாட்டில் விஷயத்தை அவர்களே குடிச்சிட்டு மற்றவங்க சாக வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிற மனக்கசப்பு என்பது குழந்தைகளிடத்துல இருக்காது. They will delete the mistakes of others very easily, இல்லை கடந்து போயிடுவாங்க. மூன்றாவது காரியம் பார்த்தோம் என்றால், குழந்தைகள் இருக்கிற வீடு பார்த்தோம் என்றால் சந்தோஷமா இருக்கும். மற்றவர்களை அவர்கள் எப்படி இருப்பாங்க, சந்தோஷமா வச்சிருப்பாங்க. தே அவங்க என்ன பண்ணுவாங்க, desire to make others happy, மற்றவர்களை சந்தோஷமாக வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நான் எனக்கு வந்து என்னுடைய வீட்டில் குழந்தைகள் இருக்கிறதுனால நான் பார்க்க முடியும். அவர்கள் இருக்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம். எப்போது என்ன பண்ணுவோம், அவர்கள் நம்மளை எப்பவுமே நம்மளை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கிறவர்களாய் இருப்பார்கள். அதான் வேதவசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வகு வருகிற சுதந்திரம். அது மாத்திரமல்ல, உண்மையான தாழ்மையை யாரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் குழந்தைகளிடத்தில் தான் கற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளிடத்தில் தான் நம்ம என்ன பண்ண முடியும், கற்றுக்கொள்ள முடியும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ண, குழந்தைகளைப் போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். நாம் இன்னொரு காரியத்தை பார்த்தோம் என்றால், ஆண்டவர் அப்படி சொல்வதற்கு இன்னொரு காரியம் பார்த்தோம். இயேசு கிறிஸ்து அண்ட சராசரங்களை படைத்தவரே குழந்தையாய் தான் என்ன பண்ணார், இந்த பூமியில இறங்கி வந்தவராய் இருக்கிறார். அப்போது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில அல்ல இன்றைக்கு இருக்கிற திருச்சபை தலைவர்களுக்கு அல்லது இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன?
தேவனுடைய ராஜ்யம் என்பது பவர், பொசிஷன், ப்ராஸ்பரிட்டி அல்ல. தேவனுடைய ராஜ்யம் என்பது சாக்ரிஃபைஸ், சாங்டிஃபிகேஷன் அண்ட் சர்வன்ட்ஹுட் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கு அதிகாரத்தை நோக்கி என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதிகாரத்தை பிடிப்பதற்காக திருச்சபைகளுக்குள் உள்ள பல பிரச்சனைகள், காரியங்கள் நடப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த அதி அந்த அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தங்களான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க முடியாது. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்று இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த வசனத்தின்படி எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். இந்த வசனத்தை போல ஆண்டவரே சிறு பிள்ளைகளைப் போல நாங்கள் மாறி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.